இரண்டாயிரம் ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஆதி திருவரங்கம் அரங்கநாதர் திருக்கோவிலில் திருப்பணி வேலைகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். kallakurichi மாவட்டம் வானாபுரம் வட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மிகவும் பழமை வாய்ந்த ஆதி திருவரங்கம் அரங்கநாதர் திருக்கோவில் தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரம் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வரலாறு சிறப்புமிக்க திருக்கோவிலுக்கு திருப்பணி வேலைகள் நடைபெற்று குடமுழுக்கு திருவிழா நடத்த வேண்டும் என்று இப்பகுதியைச் சார்ந்த ஊர் பொதுமக்களும் கோவிலுக்கு வரும் பக்தர்களும் தமிழக அரசிற்கும் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் ஏ வ வேலு அவர்களுக்கும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க கார்த்திகேயன் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திருக்கோவிலுக்கு நேரடியாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வருகை புரிந்து கோவிலில் ஆய்வு செய்து தமிழகத்தில் மற்ற திருக்கோவிலுக்கெல்லாம் உதாரணமாக இந்த திருக்கோவிலுக்கு அதிக நிதி ஒதுக்கி அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருக்கோவிலில் பாலாலயம் நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆதி திருவரங்க அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதி திரும்ப கட்டுதல் ரூபாய் மூன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம், அதே போல் நெற்களஞ்சியம் பழுது பார்த்தல் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணி வேலைகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்தார். இவ்விழாவில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க கார்த்திகேயன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட அறக்காவலர் குழு தலைவர் பூபதி பாலாஜி, அறக்காவலர் குழு உறுப்பினர் கே கே ராஜீவ்காந்தி மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் சிவக்குமார், கோவில் செயலர் அலுவலர் பாக்கியராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திரன், துணைத் தலைவர் பாண்டு, ஒன்றிய கவுன்சிலர் ராமலிங்க ஜோதி, மாவட்ட கவுன்சிலர் ராஜேந்திரன், திருக்கோவில் அர்ச்சகர் ரங்கநாத பட்டாச்சியாரியார் மற்றும் திருக்கோவிலில் பணியாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், வழக்கறிஞர் ஜேச லட்சுமிகுமார், ஆதிமூலம், காவல் உதவி ஆய்வாளர் சதீஷ்குமார் மற்றும் பொதுமக்கள் உட்பட கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.